ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன முடத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா, மனிதர்களால் பேசுகிற வார்த்தை என்கிற முடத்திலிருந்து வெளியே வரணும். அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு மனுஷனையும் சில நேரங்களிலே எது முடமாக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சில வார்த்தைகள் வந்து நம்மளை முடமாக்கிறோம். நம்மளை செயல்படாதபடி, எழும்ப விடாதபடி, நம்முடைய வேலையை செய்ய விடாதபடி, நம்முடைய தரிசனத்தை நிறைவேற்ற விடாதபடி, நம்முடைய உயர்வான லட்சியங்களை அடைய விடாதபடி இந்த வார்த்தைகள் சில நேரத்தில் என்ன பண்ணும்னா, நம்மளை ரொம்ப நேசிக்கிறவங்க, நம்ம ரொம்ப விரும்புறவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வார்த்தையை பேசிட்டாங்கன்னா அந்த ஒரு வார்த்தையே சிலரை என்ன பண்ணும்னா அப்படியே கட்டி போட்டுரும். அப்ப ஆண்டவர் என்ன நமக்கு சொன்னார்னா, அந்த வார்த்தையினுடைய கட்டிலிருந்து, முடத்திலிருந்து ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வெளியே வந்தாதான் நீங்க வெற்றியாய் வாழ முடியும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து மனுஷனுடைய வார்த்தைகளாலே முடமாக்கப்பட்டிருக்கிறீர்களா? முடமாக்கப்பட்டிருக்கிறீர்களா? என் கணவனார் இப்படி ஒரு வார்த்தையை பேசிட்டார் பாஸ்டர், அதிலிருந்து தான் என் வாழ்க்கையை நான் வெறுத்துட்டேன். என் மனைவி இப்படி ஒரு பட்ட ஒரு வார்த்தையை பேசிட்டாங்க, அதுக்கு அப்புறம் தான் எனக்கு எதுவுமே சம்பாதிக்கலானே தோணல. என் பிள்ளை என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டானே, என் மேனேஜர் இப்படி கேட்டுட்டானே, எங்க சுத்தி இருக்கிறவங்க இப்படி கேட்டுட்டார்களே. அந்த வார்த்தை உங்களை கிரியை செய்யாதபடி, உங்களை எழும்ப விடாதபடி, திரும்ப திரும்ப அந்த வார்த்தை முன்னாடி வந்து நின்று இவ்வளவு பேசின இவங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த வார்த்தையினாலே நீங்கள் என்ன ஆக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா முடமாய் மாறி இருக்கிறீர்கள். அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க மனிதனுடைய வார்த்தைகள் எந்த நேரத்திலையும் உங்களை முடமாக்கிறவே கூடாது. நம்ம ஜெயிக்க வேண்டிய பெரிய ஜெயம் என்னன்னா, மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு நம்ம ஜெயிக்கணும். இல்லைன்னா ரொம்ப எப்பேற்பட்ட ஒருத்தரையும் அந்த வார்த்தை வந்து அப்படியே தச்சிரும்.